Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மேவிபோசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனாய் இருந்தபடியினால் எருசலேமிலே குடியிருந்தான். அவனுக்கு இரண்டு காலும் முடமாய் இருந்தது. ஆமென். கவனிங்க, இந்த மேவிபோசேத் எருசலேமில் குடியிருந்தார். எப்பொழுது இவர் எருசலேமிலே குடி வந்தார் கேட்டீங்கன்னா, தாவீது ராஜா இந்த மேவிபோசேத்துக்கு தயவு செய்தபடினாலே இந்த மேவிபோசேத்து எருசலேமிலே இப்போது குடி வந்திருக்கிறார். அல்லேலூயா. இதற்கு முன்னாடி இவர் எங்க இருந்தார் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு வசனம் சொல்லுகிறது, நாலாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இதோ அவன் லோத்தே பாரிலே அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டிலே இருந்தான். மாகீரின் வீடு. அல்லேலூயா. அப்போ இந்த லோத்தே பாரிலே குடியிருந்த இந்த மேவிபோசேத்து தாவீது இவருக்கு தயவு செய்தபடினாலே இவர் எருசலேமிலே குடியிருந்தார். அல்லேலூயா. எருசலேம் அப்படின்னா ராஜாவின் நகரம் என்ற அர்த்தம். ராஜாவின் நகரம் அங்கதான் இருக்கு. அந்த எருசலேம்ல தான் ராஜாவின் நகரம் இருக்கு. அப்போ அந்த அரண்மனைக்கு பக்கத்திலேயே இந்த மேவிபோசேத்து இப்ப குடி வந்திருக்கிறார். அல்லேலூயா. இதற்கு காரணம் தாவீது ராஜா இந்த மேவிபோசேத்திற்கு தயை செய்ததினாலேயே இவர் தே- ராஜாவுக்கு அருகாமையில இப்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, இந்த லோத்தேபார் அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க கேட்டீங்கன்னா, லோத்தேபார் என்கிறதுக்கு அர்த்தம் அசிங்கமான இடம் என்ற அர்த்தம். அல்லேலூயா. அசிங்கமான. இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது மேய்ச்சல் இல்லாத ஒரு இடம். அல்லேலூயா. லோத்தேபார் அப்படின்னா மேய்ச்சல் இல்லாத ஒரு இடம், அசிங்கமான ஒரு இடம் என்று பொருள்படுகிறது. அப்போ எருசலேம் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, அது ஒரு அழகான இடத்தை குறிக்கிறது. எருசலேம் அது மிகவும் அழகான இடம், அது தேவனுடைய நகரம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, இந்த மேவிபோசேத் எங்க இருந்து எங்க கொண்டு வரப்பட்டிருக்கிறார் கேட்டீங்கன்னா, அசிங்கமான இடத்திலிருந்து ஒரு அழகான நகரத்திற்கு இவர் குடி இவர் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அதற்கு காரணம் தயை. அல்லேலூயா. அந்த தயை தான் இந்த மேவிபோசேத்தை ஒரு அழகான இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நம்மள கூட ஆண்டவர் தயை செய்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கூட தேவனுடைய சமூகத்துல நமக்கு தயை கிடைத்திருக்கிறது. அதனால இன்னைக்கு நாம் எங்க இருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, தேவனுக்கு அருகாமையிலே நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். எப்படி இந்த மேவிபோசேத்து தயை கிடைத்ததுனாலே தூரத்துல இருந்த இவர் அருகாமையில, ராஜாவுக்கு அருகாமையில கொண்டு வரப்பட்டாரோ, அதே போலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்ததினாலேயே நமக்கு தேவனுடைய அருகாமையில இடம் கிடைத்திருக்கிறது. அல்லேலூயா. நாம் இப்ப தேவனுக்கு மிகவும் நெருக்கமாக தேவனுடைய அஹ், பக்கத்துல நாம் இருக்கிறோம். ஒரு வசனம் சொல்லுகிறது, வாசிங்க.
எபேசியர் ரெண்டு பதிமூணு நான் வாசிக்கிறேன், கவனிங்க. எபேசியர் ரெண்டு பதிமூணு, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அல்லேலூயா. யாருக்கு சமீபமானீர்கள் கேட்டீங்கன்னா, தேவாதி தேவனுக்கு நாம் சமீபத்துல வந்திருக்கிறோம். இதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சிந்தின ரத்தம். அல்லேலூயா. அவர் நமக்காக ரத்தம் சிந்தினதுனாலே தேவன் நமக்கு தயவு செய்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த யோனத்தான் நிமித்தம் மேவிபோசேத்துக்கு எப்படி தாவீதுடைய சமூகத்துல தயவு கிடைத்ததோ அதே போல இந்த நாட்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தயவு செய்து தூரத்துல இருந்த நம்மளை ஆண்டவர் சமீபத்துல கொண்டு வந்திருக்கிறார். இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவருக்கு ரொம்ப சமீபத்துல இருக்கிறீங்க. நீங்க கூப்பிட்ட உடனே கர்த்தருக்கு கேட்கும். முன்னாடி பாவத்துல இருந்த போது, ஆண்டவராக இயேசுவை அறியாதிருந்த போது நம்முடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருந்தது. நாம் அந்நியராய் இருந்தோம், நாம் தூரத்துல இருந்தோம் தேவனுக்கு. ஆனா இப்பொழுதோ நாம் எங்க இருக்கிறோம் கேட்டீங்கன்னா தேவனுக்கு மிகவும் சமீபத்துல நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நீங்க பயப்படாம ஆண்டவரை நோக்கி கூப்பிடலாம். இரவும் பகலும் நீங்க அவரை நோக்கி கூப்பிடலாம். பாருங்க, இப்போ எருசலேமில குடியிருக்கிற இவரு எந்த நேரம் வேணாலும் அவர் அரண்மனைக்கு போகலாம். ஏன்னா இப்ப ரொம்ப சமீபத்துல இருக்கிறார். எனி டைம் இந்த மேவிபோசேத்து தாவீதுடைய சமூகத்துல போக முடியும். காரணம், அவருக்கு தயவு செய்திருக்கிறார், சமீபத்துல கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஆபத்துனா இந்த மேவிபோசேத்துக்கு தாவீது உடனே ஓடி வர முடியும். காரணம், சமீபத்துல இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை கூட ஆண்டவர் எங்க கொண்டு வந்திருக்கிறார் கேட்டீங்கன்னா சமீபத்துல கத்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. இதெல்லாம் அந்த தயை தான் நமக்கு செய்திருக்குது. அல்லேலூயா. தேவன் நமக்கு நன்மை செய்ய நினைத்தபடினாலே நாம் தேவனுக்கு சமீபமாயிருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு நீங்க ரொம்ப சமீபமா இருக்கிறீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை விட்டு ரொம்ப தூரத்துல இல்ல, நீங்க ஆண்டவருக்கு பக்கத்துல இருக்கிறீங்க. தேவன் உங்க பக்கத்துல இருக்கிறாரு. உங்களை ஒரு சேதமும் அணுக அவர் விடவே மாட்டார். அல்லேலூயா. அவர் உங்கள் கூப்பிடுதலுக்கு உடனே கர்த்தர் செவி கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.